பாரதிய ஜனதா கட்சி அல்லாத அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு சிறுபான்மையினர்கள் வாக்களிப்பார்களா?
பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி வைக்காத அதிமுகவுக்கு தமிழக சிறுபான்மையர்கள் வாக்களிப்பார்களா இல்லையா என்பதுதான் என்னுடைய கருத்தை கேட்கிறீங்க. அதுக்கு முன்னாடி அது கால தேர்தல் நடந்த பிறகுதான் தெரியும். ஆனா அவங்க என்ன செய்யணுன்றதை மட்டும் நான் சொல்றேன், கடந்த கால அனுபவத்தை வைத்து. வடநாட்டுல மிகப்பெரிய அளவுல இஸ்லாமியர்கள் வந்து காங்கிரஸை நோக்கி போனாங்க. அப்போ அந்த 20% வந்து கன்சல்டேட் ஆச்சு. 20 பேர் சிறுபான்மை மக்கள்லாம் ஒரு இடத்துல கூடும் போது பெரும்பான்மை மக்கள் ஒரு இடத்துல கூடுவது இயல்பு தானே. இன்னும் சொல்ல போனா பிஜேபி 2ல இருந்து 80 வந்து, 80ல இருந்து 160 வந்து, 160ல இருந்து 200 வந்து, 200ல இருந்து 300 வந்ததுக்கு ஒற்றை காரணம், ஒற்றை கட்சி காங்கிரஸ். மிகப்பெரிய அளவுல சிறுபான்மை மக்களை தலையில வச்சு கொண்டாடினாங்க. அது வந்து என்னாச்சு, எதிர்காலத்துல இந்துக்களுடைய கன்சல்டேஷன் ஆயிப்போச்சு. 370 ஆர்டிகல் காஷ்மீர், ஒரு நாட்டுல ஒரு சட்டம் தானே இருக்கணும், அது ஒரு பார்டர்ல இருக்குல்ல, எவ்வளவு பெரிய பிரச்சனை. காஷ்மீரை தொட்டா ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்கள்லாம் அணி திரள்வார்கள், எதிர்ப்பா போயிடுவாங்கன்னு பயந்தாங்க. அது தவறு. ஏன் தவறுன்னா, காஷ்மீர்ல நடக்கிற பிரச்சனைக்கு நேரடி பாதிப்பு தமிழ்நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர்களுக்கோ, ஆந்திராவில் இருக்கிற இஸ்லாமியருக்கோ, கர்நாடகத்தில் இருக்கிற இஸ்லாமியருக்கோ பாதிப்பு வராது. ஏன் சொல்றேன்னா, 4 பேர் செய்யற ஒரு தீவிரவாதம் ஒட்டுமொத்த நாட்டில் இருக்க அத்தனை சிறுபான்மை இஸ்லாமியருக்கும் பாதிப்பு ஏற்படுத்துது. அதை இவங்க புரிஞ்சுக்காம இஸ்லாமியர்கள் மேல கை வச்சா வாக்கு வங்கி போயிடும்னு சொல்லிட்டு தலை மேல கொண்டாடினாங்க. எந்த தவறு பண்ணாலும் கண்டுக்கிறது இல்லை. எப்பேற்பட்ட தீவிரவாதம் பண்ணாலும் அந்த தீவிரவாதிகள் மிகப்பெரிய அளவுல அதை தடுக்கிற முயற்சி எடுக்கல. அதான் ஒரு காரணம் 370 கொண்டு வரல. இப்போ குத்துதே கொடையுதேன்னு என்ன அர்த்தம்? இன்னைக்கு மிகப்பெரிய இன்னும் 30 வருஷம், தயவு செஞ்சு இந்த வார்த்தை கடினமான வார்த்தை, சங்கடமான வார்த்தை, கசப்பான வார்த்தை தான் உண்மை. மதவாதத்தை கையில் எடுத்திருக்கும் பிஜேபி அடுத்த 25-30 ஆண்டுகள் இந்த மோடி போனா இன்னொரு மோடி, இந்த மோடி போனா அந்த மோடி, அந்த மோடி போனா இன்னொரு மோடி, யாராவது ஒருத்தர் மதவாதத்தை முன்னிறுத்தும் பிஜேபியிலிருந்து நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒரு நிலைப்பாடு எதிர்காலம். இது கசப்பு தான். ஏன்னா சிறுபான்மையெல்லாம் ஒரு இடத்துல சேரும் போது இங்க சேரும். தமிழ்நாட்டுல போன தடவை நீங்க சிறுபான்மை எல்லாம் ஒன்னா சேர்ந்தீங்க, ஒரு காரணம் கொடுத்தீங்க, பிஜேபி கூட அதிமுக இருக்குன்னு. இப்ப அவங்க வெளியில வந்துட்டாங்க. இப்ப நீங்க என்ன பண்ண சாதுரியமா உங்களுடைய வாக்க பிஜேபி அதிமுக போட்டவங்க அதிமுக பழைய மாதிரி போடணும், திமுக போட்டவங்க திமுக போடணும். நீங்க அதை பண்ணாம மீண்டும் போய் ஒரே இடத்துல வடநாட்டுல எப்படி காங்கிரஸ்ல போய் இஸ்லாமியர்கள் சேர்ந்து தவறு செய்தாங்களோ அதே மாதிரி தமிழகத்திற்கு மத்தனை இது கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் ஒரே இடத்துல போய் அதிமுக நீங்க வாக்களித்தீங்கன்னா, திமுக வாக்களித்தீங்கன்னா அப்போ இங்க இருக்கிற 20% ஒண்ணு சேரும் போது மீதி இருக்கிற 80% ஒண்ணு சேருமா சேராதா? அந்த மாதிரி வடநாட்டுக்கும் தென் மாவட்டத்துக்கும் தென் மாநிலத்துக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடும். ரொம்ப கவனமாக இந்த தேர்தல்ல சிறுபான்மையர் அணுகணும். எப்படின்னா அவர்களுடைய முழு ஆதரவையும் ஒரு கட்சி கொடுக்குன்னு நான் சொல்ல விரும்பல, அதிமுக போடுன்னு சொல்ல. இயல்பா கடந்த காலத்துல திமுக கட்சிக்காரங்க திமுக போடுங்க, அதிமுக ஆதரவு கடந்த காலத்தில் கொடுத்தவங்க அதிமுக போடுங்க. நீங்க பிரிஞ்சிருந்தாதான் வடநாடு போல ஆகாம தமிழகம் தப்பிக்கும். குறிப்பா கடந்த காலத்துல, கடந்த காலம் இல்ல, இந்த 10 நாளா தேர்தல் பிரச்சாரத்துல ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? 15 லட்சம் கோடி போடுறேன்னு சொன்னாரு, 2 கோடி பேருக்கு வேலை தரேன்னு சொன்னாரு. இந்த மழைக்கு ஒரு ரூபாய் கூட கொடுக்கல, செங்கல் வந்துதான் இருக்கு, ஏன்னு சொல்ல, இதை தானே சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நேத்துல இருந்து இந்து மதத்தை பத்தி நாங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்து மக்கள் வந்து நாங்க வந்து விரோதி இல்லை, இந்து சிறுபான்மையிற்கு ஆதரவு இருக்கோ இல்லையோ இந்துக்கு நாங்க விரோதி இல்லை அப்படின்லாம் சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஏன் அந்த மாதிரி பேசுறாங்க? இந்து ஆதரவா? அதுக்கு ஒரே காரணம், மதவாதம் இங்கேயும் பிஜேபி புகுத்த ஆரம்பிச்சு போச்சு. அது உடையணும்னா, அந்த தந்திரம் தோல்வி அடையணும்னா சிறுபான்மை மக்கள் கிட்ட தான் இருக்கு. மீண்டும் நீங்க ஒரு இடத்துல போய் குவியாதீங்க. மீண்டும் மீண்டும் சொல்றேன், உங்களுடைய இறுதி எச்சரிக்கையை வச்சுக்கோங்க. எச்சரிக்கையாக சொல்லும் வார்த்தை இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு ஒரு இடத்தில் நீங்கள் ஒன்று சேர வேண்டாம். அவ்வாறு சேர்ந்தால் வடநாட்டில் எவ்வாறு இந்துக்கள் ஒரு பக்கத்தில் இணைந்தார்களோ அதே போல, உதாரணத்திற்கு 19வது ஆண்டு நடந்த 2019 ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் அத்தனை தொகுதியிலையும் 20, 2 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம், 5 லட்சம், பல லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சாங்க. ஆனா ஒரே ஒரு வேலூர் தேர்தல் மட்டும் தள்ளி வச்சாங்க, ஒரு வாரம், ஒரு மாசம் 2 மாசம் கழிச்சு. அதுல வெறும் 8000 ஓட்டு தான் வித்தியாசம் கதிர்வேலுக்கு, துரைமுருகனுடைய மகனுக்கு. அதுல இருந்து என்ன தெரியுது? இந்து மக்கள் அங்க இஸ்லாமியருக்கு எதிர்த்தாப்புல ஒன்னாயிட்டாங்க. ஏன்னா இஸ்லாமிய மக்கள் அத்தனை பேர் ஒன்னாயி திமுக போடும்போது மத்தவங்க என்ன ஆவாங்க? ஒன்னாயிடுவாங்க. அதனால தயவு செய்து உங்களுடைய வாக்கை பிரித்து அவரவர்கள் இயல்பாக, இப்பெல்லாம் வடநாட்டுல இஸ்லாமியர்கள் இனிமே 30 வருஷம் அவங்கதான் ஆள போறாங்க, இனிமே நம்மளால எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்களே பெரும்பகுதியான மக்கள் இப்போ குறிப்பா யூபியில பிஜேபியை நோக்கி போறாங்க. சண்டைக்காரங்க காலில், சாட்சிக்காரங்க காலில் விழுந்த விட சண்டைக்காரங்க காலில் விழுந்துடலாங்க. அந்த மாதிரி இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் தைரியமா திருடகிட்டே சாவியை கொடுத்துட்டா பிரச்சனை இருக்காது. அந்த மாதிரி நீங்க பிஜேபி அணுகுங்க, அதிமுகவும் அணுகுங்க, திமுகவும் அணுகுங்க. நீங்க பிரியாம இல்ல நாங்கெல்லாம் ரொம்ப புத்திசாலி, நாங்க ரொம்ப தெளிவு, அப்படி நாங்க ஒத்துமையா தான் இருப்போம், இதுல நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். நீங்க ஒத்துமையாயிட்டீங்கன்னா 20 பேர் ஒத்துமையானா 80 பேர் ஒத்துமை ஆகிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? அதனால தயவு செய்து உணர்ந்து இந்த முறை உங்கள் கேள்விக்கேற்ப அதிமுகவுக்கு சிறுபான்மை மக்கள் பெரிய அளவில் வாக்களித்தால் பெரிய ஆபத்தை தவிர்க்கலாம். தாமரை தமிழகத்தில் மலருவதையும் தவிர்க்கலாம், காலதாமதமாக செய்யலாம் என்பதுதான் நமதுரிமை காக்கும் கட்சியின் சார்பாக என்னுடைய கருத்து.